நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் பண்ணீங்க, மோகனூரில் பண்ணீங்க, சுமதி எல்லாம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் பண்ணாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் பண்ணும்போது ஏன் நாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சின்ன வெறி வந்துச்சு, அவ்வளோதான். சரி, இதை நான் வந்து என்ன ஆனாலும் சரி, அது சக்ஸஸ் ஆனாலும் சரி, எந்த விதத்தில் எப்படி ஆனாலும் சரி, நாமளும் ஒரு ட்ரையல் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் திரும்பி சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு மேலே மறுபடியும் ஆரம்பித்தோம். நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் பண்ணணும். நல்லா ரெஸ்பான்ஸ் ஏறதால ஒரு 8 ரூபாய்க்கு பக்கமாக சேல்ஸ் ஆச்சு. 8000. நம்ம ஒரு சின்ன புழுவையாவது நம்ம வந்து என்ன சொல்கிறது, நாம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு மீன் கிடைக்கும். நான் புழுவை கூட கொடுக்கணுக்கு நான் தயார் இல்லை அப்படின்னா வெறும் தூண்டி வெடிய வரைக்கும் போட்டிருந்தாலும் ஒன்றும் கிடைக்காது. அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு உழைப்புங்கிற ஒரு சின்ன விஷயத்தை நம்ம உள்ளே கொண்டு வந்தோம்னா பெரிய சுறா மீனை கூட நம்ம பிடிக்க முடியும்.